அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் தாயக நிதர்சனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை மறுக்கா கிளிக் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரும். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் ஃபேஸ்புக் பேஜினையும் பின்தொடர்ந்து நமக்கான ஆதரவு களத்தினை அதிக அதிகமாக தருவீர்கள் என நம்புகின்றோம். வணக்கம். நாங்கள் இப்போது வவுனியா மாவட்டத்தின் விளக்குவைத்தகுளம் பிரதேசத்தில் போராளி தமிழினின்ற வீட்டில் நின்று கொண்டிருக்கிறோம். போராளி தமிழினி விடுதலை புலிகள் அமைப்பில் மேல் நீண்ட காலமாக போராளியாக இருந்து சோதியாவடையில் செயல்பட்டு வந்த ஒரு போராளி. அவ அப்பொழுது திருமணமாகி தனது தாயார் வீட்டில் வாழ்ந்து வருகிறார். அவருக்கு ஒரு தாயாரால் ஒரு சிறிய காணி ஒன்று கொடுக்கப்பட்டது. அந்த காணியில் அவ குடியேற முடியாத அளவுக்கு அவருக்கு நீர் மலசலகூட வசதி பிரச்சனை இருந்தது. அவே அந்த நீர் குழாய் கிணறையும் அவாக்கு அமைச்சு கொடுத்து அதோடு சேர்த்து மலசல கூடத்தையும் இந்த மலசல கூடத்துக்கு மேலே நீர் தாங்கியையும் வச்சு மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தால் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான முழுமையான நிதியரசனையை ஜெர்மனியில் இருக்கிற சொஃப்ட் நிறுவனம் வழங்கியுள்ளது. எனவே இந்த பொழுது போராளி தமிழினி இந்த ஆக்கு ஒதுக்கப்பட்ட அந்த காணிக்குள்ளே குடியேறக்கூடிய மாதிரி அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ அவ அந்த காணிக்குள்ளே ஒரு சிறிய வீட்டை போட்டு தற்காலிகமாக ஒரு வீடு கூட்ட வீட்டை போட்டு அதுக்குள்ளே குடியேறக்கூடிய மாதிரி ஒரு நிலைக்குள் வந்திருக்கிறார். எனவே அவ இந்த முயற்சியில் தொடர்ச்சியாக முன்னேறி நல்ல முறையில் அந்த காணிக்குள்ளே குடியேறி பயன்பெற்று வாழ வாழ்த்துவதோடு இதனை அமைப்பதற்கு மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகத்தோட இணைஞ்சு ஜெர்மனியில் இருக்கிற சொஃப்ட் நிறுவனம் முழுமையான நிதியரசனை தந்ததிட்டு சொஃப்ட் நிறுவனத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த காணிக்குள்ள குடியேறக்கூடிய மாதிரி மலை செலவுடம் மற்றும் குழாய் கிணறு வேலை திட்டத்தை முழுமையாக மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகம் சொஃப்ட் நிறுவனத்தின் நிதியரசனையோடு செய்து தந்திருக்கு.
ம்.
இதை பற்றி நீங்கள் என்ன உங்களோட மன நிலை அல்லது மன உணர்வுகள் எப்படி இருக்கு?
ஓ, இதுக்கு முதல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் அப்ப இப்ப வந்து எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. என்னண்டா, நான் இப்ப அடிப்படை வசதி எல்லாம் தந்து இப்ப அதுக்கேற்ற மாதிரி வீடும் கட்டி நான் இங்கே இருக்கிறேன். இந்த மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தினூடாக சொத் நிறுவனத்திற்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல் இருந்த விட இப்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு.
இந்த காணிக்குள்ள அவ இந்த நாங்கள் செய்து கொண்டு இந்த வேலைகளை செய்து கொண்டிருந்த சமகாலத்தில் அவ ஒரு சிறிய வீட்டை அமைச்சு அந்த வீட்டுக்கு இப்பொழுது மின்சார இணைப்பையும் பெறுவதற்கான வேலை திட்டங்களை செய்திருக்கிறார். விரைவில் அந்த வீட்டுக்கான மின் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கும். அவை அவ இங்கே நல்ல முறையில் குடியேறி அவ பிரயோசனம் அடைவான்றதை நாங்கள் மனநிறைவோட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பிரியதர்ஷினி, வேறு ஏதாவது நீங்கள் சுருக்கமாக சொல்கிறேன்னா சொல்லுங்க.
ஆமாண்ணா, இப்போ என்ன போன்று மற்ற போராளிகளும் இருக்கணும். அவைகளுக்கும் இந்த உதவிகள் போய் சேரணும். அவர்களும் எங்களோட சேர்ந்து பயணிக்கணும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மற்றது இதுக்குள்ளே நான் இப்போ வீட்டு தோட்டம் எல்லாம் வச்சிருக்கிறேன். இன்னும் மற்ற வேலைகளும் செய்கிறதுக்கு நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதுக்குரிய வசதிகள் கொஞ்சம் காணாதபடியாக நான் அதுகளையும் செய்து என் முன்னேறி வரணுமன்றதும் மற்றாக்களுக்கும் வழிகாட்டியாக இருந்து மற்றாக்களுக்கும் நான் நல்லா இருக்கும்போது உதவிகள் செய்யணுன்றது எனக்கு ஒரு விருப்பம். அது நடக்கணும்.
நன்றி பிரியதர்ஷினி.
நன்றி அண்ணா.
மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.